வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சப்ஸ்கிரைபர் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாக என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, என்னென்ன வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க.
ஹாய் சுந்தர் அண்ணா. அண்ணா, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேண்ணா. என் பேர் பிரசன்னா. எனக்கு சமீப ரெண்டு காலமாக எனக்கு கொஞ்சம் வேலை இல்லாமல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து திருச்செந்தூர் முருகனை பார்த்து வேல் வேண்டி அர்ச்சனை பண்ணணுண்ணா. அதுக்கு என்னண்ணா பண்ணணும்?
நம்ம ஃபாலோவர் பிரசன்னா வந்து அவர் வேலை இல்லாமல் இருக்கார். இப்போ சமீப நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கார். அப்போ முருகன் தான் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டணும்னு சொல்லி வேல்வேண்டி அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்கார். அவருக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் சொல்லி கேட்டிருக்காரு. பிரச பிரசன்னா வணக்கம். பிரசன்னா, அதாவது நல்லபடியாக வேலை கிடைக்கணும்னு சொல்லி அப்போ முருகன்ட்ட வேல் வேண்டி அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அமௌண்ட்டு முந்நூறுரூவா போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட address, phone number, pincode number எல்லாத்தையும் டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க. அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்ருங்க. அது போக உங்கள் பேர், நட்சத்திரம் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். ஆ சார் வணக்கம் சார். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
ஐயா வணக்கம். நான் தாம்பரம், சென்னை தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன் சார். நான் எட்டு பத்து புதன்கிழமை நெக்ஸ்ட் மந்த்து நான் இது இப்போ அக்டோ ஆக ஆக அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை மதியம் வருவேன்.
ஓகே ஓகே.
உங்களால் ஏதாவது தரிசனத்துக்கு உதவி பண்ண முடியுமா?
இல்லை சார், தரிசனம் நீங்கள் வந்து கியூவில் நின்று தான் பார்க்கணும். என்னால் எந்த உதவியுமே பண்ண முடியாது.
ஆ, அப்படிங்களா சார்?
ஆமாம் சார்.
ஓகே. இப்போ சீனியர் சிட்டிசனுக்குன்னா எப்படி வரணும்?
சீனியர் சிட்டிசன்ஸ்னால் உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் அலௌடு. சீனியர் சிட்டிசன்ஸ் சொல்லி போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன வயசாகுது சார்?
சரிங்க. எழுபத்தி ஒன்று.
எழுபத்தி ஒன்று அப்படிதானே?
Yes sir.
எழுபத்தொன்னு கூட ஒருத்தர் துணை கூட்டு வரலாம்.
Yes sir, yes sir. Okay okay.
ம் ஓகே.
சரிங்க சார்.
ஆதார் கார்டு கொண்டு வாங்க கண்டிப்பாக.
ம் ஆ இல்லை, அன்னைக்கு புதன்கிழமை ஏதாவது கு- கு- அதாவது விசேஷம் இல்லாத நாள் பு- புதன்கிழமை மதியம் ஏதாவது கூட்டம்.
ஆதார் கார்டு கொண்டு வந்தா என்னைக்கு? ஆகஸ்ட் அக்டோபர் எட்டு அப்படிதானே?
அக்டோபர் எட்டு புதன்கிழமை மதியம். அன் அன்னைக்கு ஒன்றும் விசேஷம் எதுவும் இல்லை.
நான் லைனில் இருங்க சார், அப்படியே இருங்க. ம் அக்டோபர் எட்டு கூட்டம் இல்லாமல் தான் இருக்கும். கூட ஒரு ஆள் கூட்டம் வரலாம்.
ஆ
ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு வந்துருங்க. அது எங்கே கவுண்டர் எங்கன்னு கேட்டிங்கன்னா கடு கருணை கடலே கந்தாப்பட்டிருந்த அது பக்கத்தில் தான் கவுண்டர் இருக்கும்.
okay
சீனியர் சிட்டிசன்ஸ் உள்ளே போகிற கவுண்டர் அதுங்க தான். ஆதார் கார்டு காமிச்சிங்கன்னா டேக் கட்டி விடுவாங்க உங்களுக்கு.
yes sir, yes sir.
டேக் கட்டினா தரிசனத்துக்கு உள்ளே போக முடியும்.
Okay sir, okay okay. மிக்க நன்றி சார்.
Okay sir, okay okay sir, okay.
மிக்க நன்றி, நன்றி சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஹலோ ஐயா, சுந்தருங்களா? வணக்கம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
நான் வந்து சென்னையில இருந்து பிரசன்னான்னு சொல்லி பேசுறேன்.
சொல்லுங்கள் பிரசன்னா சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், எனக்கு இன்னைக்கு வந்து கோவிலுக்கு வந்தா தரிசனம் எப்படி சார்? எத்தனை மணி வரைக்கும் பார்க்கலாம்? நான் இப்போ வந்துட்டு இருக்கேன், பெரம்பலூர் தாண்டி வந்துட்டு இருக்கேன்.
தாராளமாக வாங்க சார், ஃப்ரீயாக தான் சார் இருக்கும்.
ஸோ இன்னைக்கு நாளைக்கு எத்தனை மணி வரைக்கும் நட திறந்திருக்கும்?
இன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்கும். நட திறந்துருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணி வரை, ஒம்பது மணிக்கு நட சாத்துவாங்க. கரெக்டாக ஃப்ரீ தர்ஷனில் போகிறீங்கன்னா எட்டே கால் கடைசியாக அனுமதிக்க போகிற நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டே கால்.
சரிங்க. காலையிலன்னா அதிகாலை எத்தனை மணிக்கு ஓப்பன் நட திறக்கிறாங்க சார்?
அதிகாலை நட அதிகாலை வந்து அஞ்சு மணிக்கு நட திறப்பாங்க சார் நாளைக்கு காலையில்.
அஞ்சு மணி. ஓகே, சரிங்க சார், ரொம்ப நன்றி தகவலுக்கு. நாளைக்கு இன்னைக்கு கூட்டம் இல்லை தானே? வந்தா பாத்துடலாம் சரியா?
கண்டிப்பாக இன்னைக்கு எட்டே கால் சார் லாஸ்ட்டாக போகணுன்னா ஃப்ரீ தர்ஷனில் போகிறீங்கன்னா.
ஆ, நான் அதுக்குள்ள ரீச்
இப்போ இது நூறுரூபா தரிசனத்தில் போகிறீங்கன்னா seven forty five
seven forty ஃபைவ்க்கு உள்ள லாஸ்ட்.
five ஆமாம், லாஸ்ட் செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் ஃப்ரீ தர்ஷனம் எட்டே கால், அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்துடலாம், பெரம்பலூர் தாண்டிட்டீங்கன்னா இந்த அழகாக வந்துடலாம்.
ரொம்ப நன்றி. அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம், Okay sir, okay sir,
நீங்க பண்ற சர்வீஸ்க்கு ரொம்ப ரொம்ப வா- நன்றி பிளஸ் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார். மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.